வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் MBBS BDS படிப்புக்கான அப்ளிகேஷன் ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிட்டாங்க நேற்று ஜூன் 6ஆம் தேதி. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரே ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. நீட் ரிசல்ட் எப்படி வரப்போகுதுன்னே தெரியல சார், அதுக்குள்ளேயும் எப்படி சார் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இப்போ ஆன்சர் கீ நீட்டுக்குன்னு answer key, provisional answer key வந்துருச்சு. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய OMR சீட்லாம் அந்த கம்பேர் பண்ணி பார்த்து நமக்கு வந்து இந்த மார்க் வந்துடும், கண்டிப்பாக நமக்கு 500 மார்க் வந்துடும், 450க்கு மேலே வந்துடும், அதே போல் 500க்கு மேலே வந்துடும், 600க்கு மேலே வந்துரும்னு ஒரு இப்போவே ஒரு கணிப்பு அவங்களே நடத்திட்டாங்க. உறுதியாக இருப்பீங்க இவ்வளோ மார்க் நமக்கு கண்டிப்பாக வந்துரும்னு. ஸோ அதனாலேயே நம்ம தமிழ்நாட்டில் அப்ளிகேஷனை ஆன்லைனில் ரொம்ப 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 ஃபாஸ்ட்டாகவே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இப்போலேருந்து அப்ளிகேஷனை வந்து நீங்கள் போட்டுட்டு இருக்கலாம். நீட் ரிசல்ட் வெளியாகி அடுத்த 5 நாட்களில் இந்த அப்ளிகேஷன் ஆன்லைனில் க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் 14ஆம் தேதி நமக்கு வந்து தமிழ்நாட்டில் நீட் ரிசல்ட் வெளியாக போகுது அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இதுக்கு தேவை அப்படிங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello TDJs. அது மாணவர்களே, TN medical selection website வழியாக நீங்கள் போய் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். அதாவது tnmedicalselection.net அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் பாருங்கள். அவங்க தெளிவாக இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ, எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லாத்தையுமே தெளிவாக அதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்த்து கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையில் இந்த MBBS BDSக்கு அப்ளை பண்ணலாம். கவர்மெண்ட் கோட்டா, மேனேஜ்மெண்ட் கோட்டா. அதே போல் இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இன்க்ளூடிங் மைனாரிட்டி அண்ட் NRI கோட்டாலாம் போட்டிருக்காங்களே, அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து கவர்மெண்ட் கோட்டா, மேனேஜ்மெண்ட் கோட்டா அந்த ரெண்டு இதுக்கும் அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் கோட்டாவில் அப்ளை பண்ணிவிட்டே அதோட அந்த ஒரு கிளிக் பாக்ஸ் மாதிரி கேட்குறாங்க. கவர்மெண்ட் கோட்டாவுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா ஃபீஸு, மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு 1000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக வாங்கிக்கிறாங்க. ஸோ SC, SCA, ST ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடையாது, மற்ற மாணவர்களுக்கு மட்டும் இவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ப்ராஸ்பெக்டஸில் எல்லா இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை யாருமே படிக்கிறது இல்லை. இதை தெளிவாக படிங்க. நம்ம தமிழ்நாட்டில் MBBS BDSக்கு எவ்வளோ இடங்கள் இருக்குது, ஆல் இந்தியா கோட்டா, ஏன்னா இதில் ஆல் இந்தியா கோட்டாவில் ஒரு 15% சீட்டு போயிடும். எல்லா விவரங்களுமே அவங்க TN medical selection வெப்சைட்டில் ஒரு புக்காகவே கொடுத்துருக்காங்க. எப்படி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எப்படியெல்லாம் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ரேங்க் லிஸ்ட் நாங்கள் எப்படி பப்ளிஷ் பண்ணுவோம். தமிழ்நாட்டில் ரேங்க் லிஸ்ட் வந்து இந்த இடஒதுக்கீடின் அடிப்படையில் தான் உங்களுக்கு சீட்டு கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் ரவுண்டு எப்படியெல்லாம் நாங்கள் எத்தனை ரவுண்டு, 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 3வது ரவுண்டு, 4வது ரவுண்டு என மாப்பப் ரவுண்டு, ஸ்ட்ரே வேக்கன்சி என அதெல்லாம் நாங்கள் வந்து எப்படி நடத்துவோம், எல்லா விவரங்களுமே இதில் கொடுத்துருக்காங்க. தயவு செய்து ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்து படிக்கணும். படித்தாதான் ஓரளவுக்கு உங்களுக்கு பல இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து தெரிய வரும். இதுலேயே நீங்கள் பல இன்ஃபர்மேஷனை பார்த்துக்கலாம். கவுன்சிலிங்கோட அந்த மேப் எப்படி நடக்கும், MBBS BDSக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கோட்டா மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு போடுவாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து வருது 500 ரூபா 1000 ரூபா பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் வந்து 7.5 ரிசர்வேஷன், அதுக்கப்புறம் 92.5%க்கு special categories sports, ex serviceman, differently ஏபிள்டுக்கு, அப்புறம் மைனாரிட்டி, அப்புறம் NRI list, இந்த மாதிரியெல்லாம் ரேங்க் லிஸ்ட்லாம் வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செக்யூரிட்டி டெபாசிட்டாக எவ்வளோ பே பண்ணணும், 30,000 ரூபா கவர்மெண்ட் கோட்டாவுக்கு, மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு 1 லட்சம். இது வந்து ரீஃபண்ட் ஆயிரும். செக்யூரிட்டி டெபாசிட்டாக பே பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு 500 ரூபா 1000 ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எலிஜிபிலிட்டி லிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கவுன்சிலிங் நீட் மார்க்கை வச்சு உங்களுக்கு கொடுக்கப்படுதுங்கிற ஒரு ரோட் மேப்போட கொடுத்துருக்காங்க. அப்புறம் 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு முழு விவரங்களும் இதில் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இதுக்கு எப்படி சார் இப்போ அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து போடணும். இப்போ பொறுமையாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய லேப்டாப்பு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் கூட கம்ப்யூட்டர் சென்டரில் கூட போய் அப்ளை பண்ணிக்கலாம். பயப்படாமல் அப்ளை பண்ணுங்கள். போன வருஷத்தின் அடிப்படையில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இங்கே அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த நான் இப்போ உங்களுக்கு தெளிவாக அதில் காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட் கோட்டா அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை கொடுத்துட்டீங்கன்னா உள்ளே போனோன்னா அந்த வெப்சைட்டில் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். நீங்கள் போய் ஃபஸ்ட்டு லாகின் ஐடி பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணணும். லாகின் ஐடி பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நீங்கள் படிக்கணும். இதெல்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஓகேன்னு கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, கண்டினியூ போயிடும். இதுக்கப்புறம் வந்து உங்களுடைய விவரங்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன, நீங்கள் எந்த ஸ்கூலில் எங்கே படிச்சிருக்கீங்க, இந்த விவரங்கள் நம்ம ஹெச்எஸ்சியா இல்லை சிபிஎஸ்சியா இல்லை அதர்ஸா இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குவாலிஃபைடு இயர், எந்த இயரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்தீங்க, எமிஸ் நம்பரும் அங்கே கேட்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் +1ல் வந்து பாஸா ஃபெயிலா அப்படின்லாம் கேட்கும். சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு +1 இல்லை, ஸோ அதை பார்த்துங்க, அதுக்கு நோன்னு கூட கொடுத்துக்கலாம். மொபைல் நம்பர் கரெக்டான மொபைல் நம்பரை கொடுங்க. ஏன்னா அந்த மொபைல் நம்பருக்கு தான் நீங்கள் அடிக்கடி இனிமேல் வந்து ஓடிபி எல்லாமே லாகின் பண்ணி எல்லாமே இந்த வெப்சைட்டில் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். பாஸ்வேர்டு கரெக்டான பாஸ்வேர்டு, உங்களுடைய 12th mark ஷீட்டில் வந்து என்ன நேம் இருக்கோ அதை கொடுங்க கரெக்டாக. அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் வந்து registration number, date of birth கரெக்டான டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் உங்களுடைய 12th வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த இதில் போட்டிருக்கோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கரெக்டாக கொடுங்க. லாகின் ஐடி, அதுக்கப்புறம் லாகின் ஐடி நீங்களே ஒன்று கிரியேட் பண்ணிக்கிறது தான். இமெயில் அட்ரஸ், கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, இதை போட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆயிரும். இதுக்கப்புறம் வந்து உள்ளே போனீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில்அப் பண்ணுவீங்க. அதில் வந்து உங்களுடைய 12th உங்கள் மார்க் ஷீட்டில் உள்ள பெயர், அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபாதர், அந்த ஃபாதருடைய நேமு, அதுக்கப்புறம் அதன் பிறகு நேம் ஆஃப் the mother, அதுக்கப்புறம் place of birth, blood group, date of birth, nationality, gender, nationality, nativity, religion, community, அதுக்கப்புறம் உங்களுடைய கேஸ்ட் என்ன, அப்புறம் ஆதார் நம்பரு, அப்புறம் உங்களுடைய கேண்டிடேட் அந்த ஆதார் நம்பரோட என்ன இருக்குதோ அதை கொடுத்துருங்க. அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், எந்த டிஸ்ட்ரிக்டில் இஷ்யூ பண்ணாங்க, எந்த தாலுக்கா அது, அப்புறம் எந்த அத்தாரிட்டிக்கு கீழே வருது, அப்புறம் அது அந்த சர்டிஃபிகேட், அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரு அதை கொடுத்துருங்க. அப்புறம் அது டேட் ஆஃப் இஷ்யூ எப்போ கொடுத்தாங்கங்கிற விவரங்களோட இதில் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ், அப்புறம் பெர்மனன்ட் அட்ரஸ், இந்த அட்ரஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கரெக்டாக ஃபில்அப் பண்ணிடணும். அதாவது உங்களுடைய வில்லேஜ், உங்களுடைய அட்ரஸ், அதுக்கப்புறம் உங்களுடைய வில்லேஜ், தாலுக்கா, டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் கண்ட்ரி, பின்கோடு, இந்த விவரங்கள்லாம் கரெக்டாக கொடுத்து அதே போல் உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸும் அதே மாதிரி இருந்ததுன்னா அதை கொடுத்துருங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்குன்னு இடங்கள் இருக்குது. ஸ்போர்ட்ஸு, எக்ஸ் சர்வீஸ் மேனு, அப்புறம் பர்சன் வித் டிசபிலிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐஆர்டி அந்த வார்டு கோட்டாவில் வர்றீங்கன்னா அதுக்கு எஸ்ஸோ நோவோ கரெக்டாக கொடுத்து ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் போயிடும். இப்போ அடுத்த கட்டமாக ஸ்டடி, ஸ்கூல் ஆஃப் ஸ்டடி information வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். மாணவர்கள் அதாவது ஸ்டடிடு வந்து பார்த்தீங்கன்னா 6th 12th வரைக்கும் நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த விவரங்களுக்கு நீங்கள் எஸ்னா எஸ் கொடுத்துக்கலாம், நோனா நோ கொடுக்கலாம். இப்போ அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6th 12th வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களான்னு கேட்குது பார்த்தீங்களா? இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். இது வந்து 7.5 ரிசர்வேஷன், அதாவது 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நீங்கள் அரசு பள்ளியில் படிச்சிருந்தீங்கன்னா தயவு செய்து இதில் மட்டும் எஸ்ன்னு கொடுத்துருங்க. நோன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 7.5 ரிசர்வேஷனில் ரேங்க் வராது. அதனால கவனமாக அந்த இடத்துல நீங்கள் பாருங்கள். 6th 12th வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களா ஆர் ஆர்டிஇ அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதனால அரசு பள்ளியில் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படித்த மாணவர்கள் தயவு செய்து அந்த இடத்துல எஸ்ன்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய 6th 12th வரைக்கும் உங்களுடைய இயர் ஆஃப் பாசிங் என்ன அப்படிங்கிறத, எந்தெந்த ஸ்கூல்லலாம் படிச்சிங்க, உங்களுடைய ஸ்கூல் டைப் என்ன, அது டிஸ்ட்ரிக்ட் என்ன, ஸ்டேட் என்ன, எல்லாத்தையும் கொடுத்து இந்த விவரங்களையும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இங்கே தான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீட் ஸ்கோர் இதெல்லாம் வந்து அவங்க ஆன்லைன்லேயே என்டிஏ, நீங்கள் என்டிஏல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர், பாஸ்வேர்ட்லாம் போட்டு போய் பார்க்குறீங்களா, அவங்கள்ட்ட இருந்தே இவங்க வாங்கிக்கிடுவாங்க நம்ம டிஎன் மெடிக்கல் செலெக்ஷன். அதனால இதில் வந்து ரோல் நம்பரு, அப்ளிகேஷன் நம்பரு, அதுக்கப்புறம் நீட் யூஜி அந்த எத்தனை அட்டம்ப்ட் வந்து நீங்கள் எழுதிருக்கீங்க அதெல்லாம் அதில் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நீட் வந்து யூஜி எக்ஸாம் வந்து நீங்கள் எந்த பிளேஸில் வந்து எழுதுனீங்க அதெல்லாம் கேட்பாங்க. யூஜி எக்ஸாம் வித் ரைட்ஸ் எங்கே எழுதுனீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து have you any coaching, நீங்கள் கோச்சிங் வந்து போனீங்களா போகலையா அப்படிங்கிற விவரங்கள்லாம் அதில் கேட்டிருக்காங்க. மென்ஷன் கோச்சிங் சென்டர் அதெல்லாம் கொடுத்தா கொடுக்கலாம், கொடுக்கலாட்டி இருக்கலாம். அடுத்து குவாலிஃபிகேஷன் எக்ஸாமினேஷன் வந்து என்ன என்ன முடிச்சிருக்கீங்க, அது வந்து ஸ்டேட் போர்டா இல்லை சிபிஎஸ்சியா என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொஃபஷனலாக ஏதாவது டிகிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு எஸ் கொடுத்துக்கலாம், நோ கொடுத்துக்கலாம். அதே போல் எக்ஸாம் ஸ்டடீஸ் வந்து எங்கே தமிழ்நாடா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. குரூப் கோடு உங்களுடைய 12th mark ஷீட்லேயே இருக்கும். குவாலிஃபைடு இயரு, அதுக்கப்புறம் உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹெச்எஸ்சியோட ஈக்குவலண்ட் அந்த அட்டம்ப்ட்ஸ், நீங்கள் எதாவது அட்டம்ப்ட்ஸ் இருந்ததுன்னா அதுலேயே அதை கொடுத்துங்க, அவ்வளோதான். இது முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவாலிஃபிகேஷன் எக்ஸாமினேஷன் இந்த இதெல்லாம் எல்லாம் இன்ஃபர்மேஷன் அதோட கொடுத்தீங்கன்னா அதில் எல்லா விவரங்களும் வந்துடும். கடைசியாக வந்து சப்ஜெக்ட்டு, அந்த English, physics, chemistry, biology, mathematics இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்து ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்து மேக்ஸு இதெல்லாம் அப்டைன்டு மார்க், உங்களுடைய ஒட்டுமொத்த mark, maximum mark, obtained mark, இந்த விவரங்கள்லாம் கொடுத்துருங்க. இதுக்கு போயிட்டீங்கன்னா அடுத்த பேஜ் போவோம். அடுத்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், உங்களுடைய மதர் டங்க் என்ன, மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, அதுக்கப்புறம் உங்களுடைய பேரண்ட் ஆக்குபேஷன் என்ன, ஆனுவல் இன்கம் உங்கள் வீட்டில் எவ்வளோ வந்திருந்தது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும், அப்புறம் வந்து உங்களுக்கு நேட்டிவ் என்ன, அதுக்கப்புறம் உங்களுடைய நேட்டிவ் லாஸ்ட் ஸ்கூல் ஸ்டடிடு எங்கே, எந்த முனிசிபாலிட்டியா, எந்த இதில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் பட்டதாரியா நீங்கள் அப்படின்னா எஸ் நோன்னு கொடுக்கலாம். My brother state வந்து பார்த்தீங்கன்னா first graduate tuition fees construction அந்த அவங்களாம் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு எஸ் கொடுக்கலாம், இல்லாட்டி நோ கொடுத்துக்கலாம். இது முடிஞ்சிருச்சு. அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 2 டிக்கு கேட்கும். இப்போ நீங்கள் கவர்மெண்ட் கோட்டாவில் வேணும்னா கவர்மெண்ட் கோட்டாவில் மட்டும் அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். நம்ம வந்து 36 மெடிக்கல் காலேஜ், அப்புறம் இது எல்லாத்துக்கும் கவர்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட், அதாவது ப்ரைவேட் காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, private college, private university, government கோட்டாவில் போகிறதுக்கு ஆனால் அப்ளிகேஷனுக்கு நீங்கள் அதுக்கு மட்டும்தான் 500 ரூபாய். அதே போல் நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாலே நான் போகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு 1000 ரூபாய், ரெண்டும் சேர்த்து 1500 ரூபாய். அதுலேயே கீழே கேட்க உங்களுக்கு என்ஆர்ஐ கோட்டாவா, நீங்கள் என்ஆர்ஐனா எஸ்ன்னு கொடுக்கலாம், நோன்னு கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் மைனாரிட்டி கேட்டகரியெல்லாம் வந்தீங்கன்னா அந்த 2 மைனாரிட்டி இருக்குது, தெலுங்கு மைனாரிட்டி, கிறிஸ்டின் மைனாரிட்டி, அதுக்கப்புறம் மலையாள மைனாரிட்டி, லிங்குஸ்டிக் மைனாரிட்டி, ரிலீஜியன் மைனாரிட்டிங்கிறது கிறிஸ்டின் மைனாரிட்டி, லிங்குஸ்டிக் மைனாரிட்டிங்கிறது அந்த அதாவது தெலுங்கு, அதுக்கப்புறம் மலையாளம், அதெல்லாம் நீங்கள் கொடுத்து அது என்னென்னு கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டீங்கன்னா எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேவ் ப்ரொசீட்னு கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த பேஜ் போயிடலாம். இப்போ அடுத்த பேஜ் போனோன்னே இங்கே தான் நம்ம கவனமாக கவனிக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகும். நீங்கள் செக்யூரிட்டி பேமெண்ட்டாக பணம் கட்டுறீங்களா, அது வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகும். உங்களுடைய பேங்க் நேமு, ஐஎஃப்எஸ்சி கோடு, கரெக்டான ஐஎஃப்எஸ்சி கோடு, உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எதில் கொடுக்குறீங்களோ அந்த இதுக்கு வந்து நீங்கள் செக்யூரிட்டி டெபாசிட்டாக பேமெண்ட் கட்டுறீங்களோ அந்த பணம் உங்களுக்கு இந்த அக்கௌண்ட்டில் வந்துடும். இந்த அக்கௌண்ட் நம்பரை எல்லாத்தையும் தெளிவாக கொடுத்துருங்க. இது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்த கட்டமாக அடுத்து உங்களுடைய அந்த ஃபோட்டோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து உள்ளே அப்லோட் பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கு புதுசு கிடையாது. நீட் எக்ஸாம் எழுதையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே நிறையா விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க. ஃபோட்டோ, உங்களுடைய ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர், அப்புறம் தம்ப் இம்ப்ரெஷன், அந்த லெஃப்ட் ஹேண்டு அந்த தம்ப் இம்ப்ரெஷன் வந்து அங்கெல்லாம் வச்சிங்கல்ல, அதெல்லாமே நீங்கள் நிறைய பேர் இன்னொரு காப்பி எடுத்து கூட வச்சுருப்பீங்க. அதில் உள்ள எல்லாத்தையும் கரெக்டாக அந்தந்த கேபியில் அவங்க எவ்வளோ ஜேபிஜி சொல்கிறாங்களோ அந்த ஜேபிஜி ஃபைல் இதெல்லாமே இதை கரெக்டாக அதை உள்ளே அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா இந்த வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்லோட் பண்ணி தம்ப் இம்ப்ரெஷன் வரைக்கும் முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் எல்லாமே பிடிஎஃப் தான். எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட் அங்கே ஸ்டார்னு போட்டிருக்கிறது மட்டும் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் ப்ளஸ் 1 இருந்தால் கொடுக்கலாம், இல்லாட்டி இல்லைனா விட்டுறலாம். ஹெச்எஸ்சி மார்க் ஷீட்டு கம்பல்சரி கொடுக்கணும், டிசி கம்பல்சரி கொடுக்கணும், NEET UG 2025 admit card, எந்தெந்த இதெல்லாம் ஸ்டார் கொடுத்துருக்காங்களோ அந்த விவரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அதெல்லாம் கொடுத்தாகணும்.
அதே போல் அவங்க எடுத்துக்கிடுவாங்க. உங்களுக்கு வந்து அங்கே ஸ்டார்னு கொடுத்த இடங்களுக்கு மட்டும் நீங்கள் வந்து உள்ளே ஃபில்லப் பண்ணால் போதும். கேண்டிடேட் ஆதார் கார்டு, அப்புறம் பாருங்களேன் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க. HSC mark sheet, DC, அதுக்கப்புறம் உங்களுடைய அட்மிட் கார்டு, ஆதார் கார்டோட கொடுத்துக்கலாம். அப்புறம் பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேரண்டோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கலாம். உங்களுக்கு இதில் எது கேட்குதோ அது உங்களுக்கு இருந்துச்சுன்னா, உங்கள்கிட்ட இருந்ததுன்னா இது எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுத்து முடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா அடுத்து பேமெண்ட்டுக்கு போவோம். பேமெண்ட்டை நீங்கள் பே பண்ணி நீங்கள் வந்து எது வழியாக வேணாலும் யூபிஐயோ இல்லை நீங்கள் அதர் ஏதாவது கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டு வழியாக நீங்கள் பே பண்ணி முடிச்சுக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே மறக்காமல் அப்ளை பண்ணிடுங்க. நமக்கு வந்து நீட் ரிசல்ட் வெளியாகி அடுத்த 5 நாட்கள் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுமையாக நிதானமாக அப்ளை பண்ணுங்கள். நீட்டு மார்க்கு அதிகமாக வருது குறைவாக வருதுன்ட்டு நம்ம வந்து அப்ளை பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா வந்து அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நினச்சாலும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, போன வருஷம் இதே மாதிரி அப்ளை பண்ணி, அதாவது உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் ஒன்று கொடுப்பாங்க. போன வருஷத்தின் அடிப்படையில் எவ்வளோ பேருக்கு ரேங்க் எல்லாம் வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் கோட்டால 92.5%க்கு 28,819 பேருக்கு வந்து போன வருஷம் அப்ளை பண்ணி ரேங்க் வந்தது. அதே போல் 7.5 ரிசர்வேஷன் இந்த கவர்மெண்ட் கோட்டால வர்றாங்கல்ல, அவங்களில் பார்க்கும்போது 3,501 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்தது. அதே போல் இந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு போன வருஷம் எவ்வளோ பேருக்கு ரேங்க் வந்துச்சுன்னா 13,417 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்திருக்கு போன வருஷத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். ஸோ இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மாணவர்களும் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இதே போல் பல தகவல்களை நம்ம சேனலில் உங்களுக்கு MBBS BDS கவுன்சிலிங்கை பற்றி உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ உங்களுடைய சப்போர்ட் நம்மளுடைய ஒரு மிகப்பெரிய முயற்சி, வெற்றி. அதனால் நம்மளுடைய வீடியோ புதுசாக பார்க்க வந்திருக்கீங்கன்னா லைக் பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளுடைய Trending Tamil Gobi சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you very much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். டிடிஜிஎஸ்.